ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன அப்படின்னா மருதாணியும் அவுரி இலையும் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சிட்டோம். இப்போ இதை அரைச்சி நம்ம வச்சுருக்கோம். இப்போ அரைச்சி கொஞ்ச நேரத்துலேயே இங்கே பாருங்கள், இந்த தண்ணி எப்படி சிவந்து நிற்கிது பார்த்தீங்களா? மருதாணியில் இருக்க அந்த சிவப்பு கலரும் அவுரி இலையில் இருக்க நீல கலரும் சேர்ந்து நம்ம முடியில் பிடிக்கும்போது முடி வந்து ஃபஸ்ட்டு ப்ரௌன் கலர் ஆகும். அதுக்கப்புறம் நாளாக நாளாக பிளாக் கலராக மாறிடும். அப்புறம் ஒரு டைம் வந்து முடி கருப்பாகிடுச்சு அப்படின்னா அப்புறம் வயசு 100 வயசானாலுமே முடி நரைக்காது. இது உண்மைதான். ஆனால் வந்து இதெல்லாம் உண்மை இல்லைன்னு கூட சொல்லுவீங்க. ஆனால் இது வந்து தொடர்ந்து இயற்கை என்றுமே இயற்கையாக பயன்படுத்தினா நமக்கு எந்த அழிவும் கிடையாது. அதோட நன்மைகள் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். இது வந்து மறுக்கப்படாத உண்மைதான். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நான் கொஞ்ச நேரம் தான் அரைச்சேன். என் கையே பாருங்களேன் எப்படி சந்துச்சுன்னு. இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஆயிலை வந்து இப்போ இதில் ஊற்றிடணும். ஊற்றி வச்சிடணும். ஊற்றி வச்சுட்டு இப்போ நைட்டு தான் இப்போ நான் ஊற்றி வைக்க போகிறேன். ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்ச போகிறது கிடையாது. வெயிலில் வச்சு ஒவ்வொரு நாளும் எடுக்கிறோம். ஒரு 15 நாள் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கிறோம். வச்சு வச்சு எடுக்கையில் இந்த சாறு ஃபுல்லாக அந்த ஆயிலில் இறங்கிரும். அப்படி எடுத்து நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரும்போது முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு யாருக்காவது ஆயில் வேணும் அப்படின்னா, தலைமுடி வந்து கருப்பாக ஆயில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டயல் செஞ்சு ஆர்டர் கொடுத்துக்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் இந்த பார்த்தது, வீடியோ பார்த்ததுக்கு thank you. ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள்.